நான் உங்கள் எம்ஆர்கே ரேசிங் பிஜன் ஃபார்ம். நம்மளோட ஃபார்ம்ல வந்து இம்போர்ட்டட் பிஜன்ஸ் வந்து ப்ரீட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நம்மளை வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு இம்போர்ட்டட் லைனேஜ் தான். இது வந்து கரெக்டாக மேல் ஃபீமேல் ஆகி ஒரு பெரிய புறாவாகி இருக்குது. கிட்டத்தட்ட ஏஜ் வந்து ஒரு 9 மந்த்ஸ் இருக்கும். போன வருஷம் 2024 ஐஎன் ரிங் இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பேர் வந்து இதுல இருக்கக்கூடிய ஃபீமேல் வந்து ஜெலி ஜெலிமா ஒரு ஃபீமேல், பியூர் ஒரிஜினல் ஜெலி ஜெலிமா ஃபீமேலு. அதே மாதிரி மேல் வந்து டெரிக் வான் டைக் அந்த லைனேஜில் உள்ள இது, அதாவது வேர்ல்டு ஃபேமஸான அந்த கெனிபல்ங்கிற ஒரு லைனேஜ், அந்த லாஃப்ட் ஓனரோட லைனேஜ் பிரீடு. வேணுங்கிற நண்பர்கள் நம்மளை வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. இந்த பேர் வந்து நம்ம வந்து 8000 ரூபாய்க்கு நம்ம வந்து சேல் பண்றோம். அதாவது நம்ம வந்து சிக்ஸாக கொடுக்கும்போது வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து 5000லேருந்து கொடுக்குறோம். அதே பேர்டுகள் வந்து நம்ம அடல்ட் ஆக்கும் போது அந்த 6 மாசத்துலேருந்து ஒரு 8 மாசத்துக்குள்ள ஃபுட் காஸ்ட் மட்டும்தான் நம்ம வந்து அதில் ஆட் பண்ணுவோம். மற்றபடி அதில் உள்ள எந்த விதமான கூட வச்சு நம்ம வந்து.